அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. Chennai யில அடுக்குமாடி குடியிருப்புல பால்கனியிலிருந்து தவறி விழுந்த 7 மாத கை குழந்தை மீட்கப்பட்ட நிலையில அந்த குழந்தையோட தாய் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. இந்த சம்பவத்துக்கு வேறு காரணங்கள் இருக்குதா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் போலீசாருடைய விசாரணைக்கு பிறகுதான் தெரிய வரும். அப்படின்னாலும் கூட இப்போது அந்த பெண் இறந்து போனதற்கு டாக்ஸிக் அண்ட் பேட் கமெண்ட்ஸ் செய்தவர்கள் தான் காரணம் அப்படிங்கிறது தான் தற்போது பேசு பொருளா மாறியிருக்கு. கோவை மாவட்டம் காரமடை பகுதியை சேர்ந்தவங்க ரம்யா, 33 வயதாகுது. இவங்களுடைய கணவர் வெங்கடேஷ். ஐடி ஊழியர்களான இந்த தம்பதி Chennai திருமுல்லை வாயில் பகுதியில இருக்கிற ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல வசிச்சு வந்தாங்க. இவங்களுக்கு 4 வயது மற்றும் 7 மாதத்துல 2 குழந்தைகள் இருக்காங்க. குழந்தைய பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ரம்யா தான் பார்த்து கொண்டிருந்த வேலையை கூட தற்காலிகமா ராஜினாமா பண்ணினதா தெரியுது. இந்த நிலையில தான் வீட்டில இருந்த ரம்யா பாத்தீங்கன்னா குழந்தைங்களை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த ஏப்ரல் 28ஆம் தேதி தனது வீட்டு பால்கனியில நின்னுட்டு 7 மாத கை குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருந்திருக்காங்க. அப்போது ரம்யாவோட கையில இருந்த குழந்தை திடீர்னு துள்ளி இருக்கு. இதுல 4வது மாடியில இருந்து தவறி கீழே விழுந்தது. அப்போது முதல் மாடியில இருந்து அந்த கூரை மீது அப்படியே குழந்தை வந்து விழுந்திருக்கு. இதை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க சத்தம் போட்டிருக்காங்க, ஓடி வந்து காப்பாற்ற முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தையை மீட்கிறதுக்கு பக்கத்துல இருந்த குடியிருப்பு வாசிகள் கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டாங்க. குழந்தை கீழே விழுந்தாலும் கூட அடிபடாதவாறு ஒரு மெத்தையை விரிச்சு பிடிச்சு அந்த குழந்தைய வந்து மீட்டாங்க. எப்படியோ கடைசியா குழந்தைய காப்பாத்திட்டாங்க. இதை வந்து எதிர் பிளாட்ல இருந்தவங்க அந்த குழந்தைய காப்பாற்றக்கூடிய அந்த வீடியோவை எடுத்திருந்தாங்க. அந்த வீடியோ எப்படியோ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிடுச்சு. அந்த வீடியோவை பலரும் வந்து ஷேர் பண்ணி தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் வந்து தெரிவிச்சுட்டு இருந்தாங்க. அதுல பலரும் அந்த குழந்தையோட தாயை தான் வந்து குற்றம் சொல்லிட்டு இருந்தாங்க. குழந்தைய பாத்துக்காம என்ன வேலை, குழந்தைய சரியா பாத்துக்கல, வேறு காரணத்துக்காக குழந்தைய கொல்ல முயற்சி பண்ணிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பலவாறு பேசிட்டு இருந்தாங்க. விமர்சனங்களை வந்து பெரிய பெரிய ரைட்டப் மாதிரியெல்லாம் கூட எழுதிட்டு இருந்தாங்க. இதனால அந்த சம்பவம் நடந்ததுல இருந்தே பாத்தீங்கன்னா மிகுந்த மன உளைச்சல்ல அந்த தாய் இருந்ததா சொல்லப்படுது. அதற்காக அவங்க சிகிச்சையும் கூட எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இருந்தாலும் அதுல இருந்து அவங்களால மீளவே முடியலையாம். இந்த நிலையில தான் ரம்யா காரமடையில இருக்கக்கூடிய தனது பெற்றோர் வீட்டுக்கு போயிருந்திருக்காங்க. கடந்த 15 நாட்களாகவே கணவர் குழந்தைகளோடு அவங்க தான் வந்து வசிச்சுட்டு இருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் ரம்யாவுடைய குடும்பத்தினர் ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்திருக்காங்க. அவங்க மீண்டும் வீட்டுக்கு திரும்பி வந்த போது ரம்யா தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்காங்க. தகவல் அறிந்து வந்த காரமடை போலீசார் ரம்யாவுடைய உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இது குறித்து காரமடை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் நடத்திட்டு இருக்காங்க. குழந்தை தவறி விழுந்த அன்னைக்கே அவங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள் எல்லாம் கூட பாத்தீங்கன்னா பேட்டிகள் எல்லாம் கொடுத்திருந்தாங்க. சம்பவம் நடந்தது பெற்றோருடைய கவனக்குறைவால அப்படின்னுட்டு தயவு செய்து நினைக்க வேண்டாம். அந்த குழந்தைய அந்த பெற்றோர் பொத்தி பொத்தி வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அது எங்களுக்கு நன்றாகவே தெரியும். நாங்க எல்லாமே கண் முன்னாடி பார்த்துட்டு தான் இருக்கோம். இது ஒரு விபத்து, குழந்தை தவறுதலா தான் விழுந்துடுச்சு. குழந்தை விழுந்தது பற்றி தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கிறோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பேட்டி கொடுத்திருந்தாங்க. இப்படி ஒரு சம்பவத்துக்கு அப்புறமா யாராக இருந்தாலும் குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகுவாங்க. குழந்தையுடைய உயிர் காப்பாற்றப்பட்டதே பெரிய சந்தோஷம். கையோடு குற்ற உணர்ச்சிக்கு ஆளானவங்களும் வந்து தேற்றப்பட வேண்டியவங்க தான். அதற்கு மாறா மேலும் மேலும் அவங்க மீது குற்றச்சாட்டுகளை வச்சு அந்த பெண்ணுக்கு மன கஷ்டம் அப்படிங்கிறது மன அழுத்தமாகவே கூட மாறி இருக்கலாம். பல கொலை வழக்குகளெல்லாம் நாம எடுத்துக்கிட்டோம்னா வேண்டுமென்றே கொலை செய்தவங்க பலரும் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம அடுத்தடுத்து பல குற்றங்களை செய்யறதை நாம பாக்குறோம். அவங்கெல்லாம் விமர்சிக்கப்பட வேண்டியவங்க, தண்டிக்கப்பட வேண்டியவங்க தான். ஆனா தெரியாம எதிர்பாராத விதமா நடந்த தவறுக்கு ஒன்று கூடி ஒருத்தரையே வந்து குற்றம் சாட்டுறது அப்படிங்கிறது கண்டிப்பா அவங்களுடைய மனநிலையை பாதிக்கும். அது தெரிந்து பேசினால் பலருடைய வாழ்க்கை வந்து காப்பாற்றப்படும். இதனால இப்படிப்பட்டவங்க கண்டிப்பா தேற்றப்பட வேண்டியவங்க தான். இப்போது கூட பாத்தீங்கன்னா குற்றாலத்துல நடந்த ஒரு விபத்தை வந்து நம்ம எடுத்துக்காட்டா சொல்லலாம். கடந்த வெள்ளிக்கிழமை குற்றாலத்துல ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்குல அஸ்வின் அப்படிங்கிற ஒரு சிறுவன் வந்து வெள்ளத்துல அடித்து செல்லப்பட்டிருக்காரு. அந்த சிறுவன் வெள்ளத்துல அடித்து செல்லப்பட்டதுமே அங்க நின்று கொண்டிருந்த உறவினர் பெண் ஒருத்தங்க அவங்களோட தலையில அடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ கோடை விடுமுறை அப்படிங்கிறதுனால தென்காசி மாவட்டம் மேலகரத்துல இருக்கிற தன்னுடைய உறவினர் வீட்டுக்கு தான் அஸ்வின் வந்திருக்காரு. அந்த உறவினர்கள் தான் அந்த சிறுவனையும் வந்து குற்றாலத்துக்கு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. ஆனா அங்கு எதிர்பாராத விதமா ஏற்பட்ட அந்த காட்டாற்று வெள்ளத்துல அஸ்வின் அடித்து செல்லப்பட்டிருக்காரு. இதனை அடுத்துதான் அந்த உறவினர் பெண் கதறி அழறாங்க. போ போ அப்படின்னு சொல்றீங்களே, வீட்டுக்கு போய் நான் என்ன பதில் சொல்வேன் அப்படின்னுட்டு வேற அழறாங்க. அம்மா அப்பா வீட்டுல இருக்க மாமாவோடு சுற்றுலாவுக்கு வந்த அந்த சிறுவன் அந்த வந்த இடத்துலயே வந்து இறந்து போயிடுறான் அப்படிங்கும்போது அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட குற்ற உணர்ச்சியால அவங்க தவிப்பாங்க. அந்த வீடியோவிலும் கூட பாத்தீங்கன்னா அந்த வீடியோ பாக்குற நிறைய பேர் பாத்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதுல அவங்கள திட்டி தீர்த்திருப்பாங்க. சிறுவனுடைய இறப்ப கண்டிப்பா அவனுடைய பெற்றோர்களால ஏத்துக்கவே முடியாது. இருந்தாலும் கூட ஒரு உயிர் போயிடுச்சு, இன்னொரு உயிர் போகாம இருக்கிறது தான் சரியா இருக்கும். எந்த சம்பவமா இருந்தாலும் பல கோணங்களிலும் ஆய்வுகள் செய்து அது சரியா தவறா நல்லதா கெட்டதா அப்படின்னு பாக்குறதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுதான். அதே நேரத்துல எல்லாத்துலயுமே தவறு கண்டுபிடிச்சு எதிர்பாராம நடந்த தவறுக்கு கூட எல்லை மீறி குற்றம் சாட்டி ஏற்கனவே இருக்கக்கூடிய குற்ற உணர்ச்சியை இன்னும் அதிகப்படுத்தி அவங்கள கொல்லாமல் இருக்கிறதும் ரொம்பவே முக்கியமான ஒன்றுதான். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.